வணக்கம், செய்திச் சுருக்கம்.
இண்டி கூட்டணி ஜெயித்தால் ராமர் கோயில் இடிக்கப்படும். உத்தரப்பிரதேச மாநிலம் பாராபங்கில் பிரதமர் மோடி தேர்தல் பிரச்சாரம் செய்தார். இண்டி கூட்டணி தலைவர்களுக்கு நாட்டு மக்கள் நலனில் அக்கறை இல்லை. ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற சந்தர்ப்பவாத கூட்டணி அமைத்துள்ளனர். கூட்டணியை வழிநடத்துவது யார் என்பதிலேயே இன்னும் குழப்பம் இருக்கிறது. லோக்சபா தேர்தலில் இண்டி கூட்டணி வெற்றி பெற்றால் ரேபரேலி மக்கள் பிரதமரை தேர்ந்தெடுப்பர் என காங்கிரஸ் தலைவர் ஒருவர் சொல்கிறார். காங்கிரசின் இந்த பேச்சால் சமாஜ்வாதி இளவரசரின் மனம் நொறுங்கிப் போனது. அகிலேஷ் கண்களில் கண்ணீர் வராதது மட்டுமே மிச்சம். அவர் மனம் கலங்கி போயுள்ளார். சுதந்திர போராட்ட காலத்தில் நாட்டின் பிரிவினை பற்றிய பேச்சு எழுந்தது. மக்கள் அதை நம்பவில்லை. நாடு பிரிவினை எல்லாம் சாத்தியம் இல்லை என்றனர். நாடு இரண்டாக உடைந்ததா இல்லையா? அதை செய்தது யார்? ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற எதிர்க்கட்சியினர் எந்த எல்லைக்கும் செல்வர். ஒருவேளை மத்தியில் இண்டி கூட்டணி தலைமையிலான ஆட்சி அமைந்தால் அயோத்தி ராமர் கோயில் இடிக்கப்படும். குழந்தை ராமர் மீண்டும் டென்ட் கொட்டகைக்கு செல்வார். எதிர்க்கட்சிகள் கையில் அதிகாரம் கிடைத்தால் அவர்கள் எதையும் செய்வர். எதன் மீது புல்டோசரை ஏற்ற வேண்டும், எதன் மீது ஏற்றக்கூடாது என்பதை உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத்திடம் அவர்கள் பாடம் கற்க வேண்டும் எனவும் பிரதமர் மோடி பேசினார்.
इनके सपनों की इंतहा देखिए। कांग्रेस के एक नेता ने कह दिया कि रायबरेली के लोग प्रधानमंत्री चुनेंगे। ये सुनते ही समाजवादी शहजादे का दिल ही टूट गया। बस आंसू नहीं निकले, लेकिन दिल के सारे अरमा बह गए। अब आप बताइए, इस आप सब लोग इतने तेज तरार है कि सारी बात इशारों इशारों में समझ लेते हो।
வயிற்றிலும் மார்பிலும் எட்டி எட்டி உதைத்தார். ஆம் ஆத்மி கட்சியின் ராஜ்யசபா எம்பி சுவாதி மாலிவால் டெல்லி முதல்வர் கெஜ்ரிவாலை சந்திக்க அவர் வீட்டுக்கு சென்றார். கெஜ்ரிவாலின் தனி உதவியாளர் பிபவ் குமார் சுவாதியை காக்க வைத்து தாக்கியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து போலீசில் சுவாதி புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் கெஜ்ரிவாலின் பி ஏ பிபவ் குமார் மீது வழக்கு பதியப்பட்டது. சுவாதி மாலிவாலின் மருத்துவ பரிசோதனையில் அவருக்கு உள்காயங்கள் இருப்பதாக ரிப்போர்ட் தரப்பட்டது. இந்த வழக்கு தொடர்பாக டெல்லி தீஸ் ஹசாரி கோர்ட்டில் சுவாதி ஆஜராகி நீதிபதியிடம் வாக்குமூலம் அளித்தார். போலீசார் முதல் தகவல் அறிக்கையை தாக்கல் செய்தனர். அதில் பிபவ் குமார் ஏழு எட்டு முறை கன்னத்தில் பலார் பலார் என அறைந்தார். வயிறு மற்றும் மார்பு பகுதியில் எட்டி உதைத்தார். தடியால் தாக்கினார் என சுவாதி மாலிவால் கூறியிருக்கிறார். சுவாதி எம்பி தாக்கப்பட்ட விவகாரத்தை தேசிய மகளிர் ஆணையமும் விசாரிக்கிறது. பிபவ் குமார் இன்று ஆஜராக சம்மன் அனுப்பப்பட்டது. ஆனால் அவர் வரவில்லை. அவர் கெஜ்ரிவாலுடன் லக்னோவில் இருக்கும் படம் வெளியானது. பிபவ் குமாரை கெஜ்ரிவால் பாதுகாப்பதாக பாஜகவினர் விமர்சித்தனர். மகளிர் ஆணையம் முன் பிபவ் குமார் நாளையும் ஆஜராகவில்லை என்றால் ஆணையத்தை சேர்ந்தவர்கள் அவர் வீட்டுக்கே சென்று விசாரிப்பார்கள் என தேசிய மகளிர் ஆணைய தலைவி ரேகா சர்மா கூறினார்.
கெஜ்ரிவால் வீட்டில் போலீசார் சோதனை. ஆம் ஆத்மியின் ராஜ்யசபா எம்பி சுவாதி மாலிவால் கடந்த பதிமூன்றாம் தேதி டெல்லி முதல்வர் கெஜ்ரிவாலை சந்திக்க அவரது வீட்டுக்கு சென்றார். அப்போது கெஜ்ரிவாலின் தனி உதவியாளர் பிபவ்குமார் அவரை தாக்கியுள்ளார். இது தொடர்பாக சுவாதி மாலிவால் அளித்த புகாரின் அடிப்படையில் பிபவ்குமார் மீது டெல்லி போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். சுவாதி மாலிவாலிடம் நான்கு மணி நேரம் வாக்குமூலமும் பெற்றனர். இந்நிலையில் டெல்லி போலீசார் தடவியல் நிபுணர்களுடன் சென்று கெஜ்ரிவால் வீட்டில் ஆய்வு செய்தனர். தாக்குதல் நடந்த அறையிலிருந்த சிசிடிவி கேமராக்களை கைப்பற்ற முடிவு செய்த போலீசார் சாட்சிகளின் வாக்குமூலத்தை பதிவு செய்துள்ளனர். மேலும் கெஜ்ரிவாலின் பாதுகாப்பு ஊழியர்கள், தாக்குதல் சம்பவத்தை பார்த்தவர்கள், மொபைலில் பதிவு செய்தவர்களிடமும் விசாரணை நடத்த உள்ளனர்.
அண்டை நாடுகள் உறவை மேம்படுத்தியது பாஜக அரசு. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பத்து ஆண்டுகால பாஜக ஆட்சியில் அண்டை நாடுகளுடனான உறவு மேம்பட்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் கூறினார். வங்கதேசம், பூட்டான், நேபாளம் மற்றும் இலங்கை நாடுகளுடனான நல்லுறவு குறிப்பிடத்தக்க வகையில் மேம்பட்டுள்ளது. வங்கதேசம், நேபாள நாட்டிற்கு ரயில், சாலை போக்குவரத்து ஏற்படுத்தப்பட்டு வர்த்தகம் அதிகரித்துள்ளது. இந்த நாடுகளுக்கு பைப்லைன் வாயிலாக எரிபொருள் சப்ளை செய்யப்படுகிறது. குறிப்பாக வங்கதேச துறைமுகத்தின் பயன்பாடு அதிகரித்துள்ளதால் அந்நாட்டுடனான வர்த்தகம் அதிகரித்துள்ளது. இலங்கையில் தரைப்பாலம், பவர் கிரிட் மற்றும் எரிபொருள் சப்ளைக்கான பைப்லைன் ஆகிய மூன்று திட்டங்களை நிறைவேற்ற ஆயத்த பணிகள் நடந்து வருகின்றன. மாலத்தீவுகளில் ஏற்கனவே போடப்பட்ட ஒப்பந்தத்தின்படி திட்டப் பணிகள் தொடர்ந்து நடக்கின்றன. கடந்த பத்து ஆண்டுகளில் அண்டை நாடுகளுடனான உறவு, வர்த்தகம் முன்னெப்பொழுதும் இல்லாத வகையில் மேம்பட்டுள்ளது என ஜெய்சங்கர் கூறினார்.
On uh, regionalizing uh, the, the neighborhood, uh, You know, uh, actually, uh, if one looks at the, especially the last ten years, uh, there's been a great improvement in regional connectivity and regional interdependence. If I, I for the moment look at the other countries I, uh, you know, uh, I spoke about, if you look at Bangladesh, Nepal, uh, uh, Bhutan, Sri Lanka, uh, uh, definitely Bangladesh, Nepal, you can see today there are road connections, there are rail connections, there are power grids, there are fuel pipelines, uh, which didn't exist before. I mean, if you are to traverse the border, it is so much easier. The volume of business which is being done is more. Our access to ports, which is something we've never had on a national basis, uh, in Bangladesh, uh, is actually something very big. A lot of these have great consequences for our eastern states and our northeastern, uh, states. So I, I would say, uh, if I were to look at structurally, with many of, uh, with Bangladesh, Nepal, Bhutan, things have actually gone well for us. Politics, uh, has gone steadily in Bangladesh, been a bit more erratic in Nepal, been very steady in Bhutan. That's the scenario there. Uh, in the case of Sri Lanka, we have three big proposals on the table that we are working on. One is a land bridge to Sri Lanka. One is a power grid to Sri Lanka. Uh, and the third is a fuel pipeline to Sri Lanka. We believe all three are doable. We think this will help both countries. It will certainly give Sri Lanka access to a lot of, uh, Indian, uh, you know, uh, products and services on scale. Um, people saw, for example, after the Ukraine conflict, that when they sourced fuel out of India, it was significantly cheaper than negotiating it yourself. In fact, very often they couldn't negotiate, uh, supplies at all. Uh, so that is more doing well. I think with Maldives, uh, our development projects are doing well. We definitely had some political turbulence. We are hopeful about managing it. I think things are a little bit more constructive after my counterpart came over. So that brings us to the two.
Amit Shah அடுத்த பிரதமரா? கெஜ்ரிக்கு ராஜ்நாத் பதில். லோக்சபா தேர்தலில் பாஜக வென்றாலும் மோடி எழுபத்தி ஐந்து வயதை எட்டுவதால் பாஜக ரூல்ஸ் படி பதவியில் இருக்க மாட்டார். அமித்ஷா பிரதமர் ஆவார். அரசியல் அமைப்பை மாற்றி விடுவார்கள், இடஒதுக்கீட்டை ஒழித்து விடுவார்கள் என கெஜ்ரிவால் உட்பட இண்டி கூட்டணி தலைவர்கள் கூறுகின்றனர். இது தொடர்பான கேள்விக்கு ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் பதிலளித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலும் மோடிதான் பிரதமர். பிரதமர் யார் என்ற கேள்விக்கே இடமில்லை. இது பற்றி யாரும் யோசிக்க கூட இல்லை. பாஜகவின் மூத்த தலைவன் என்ற முறையில் இதை என்னால் உறுதியாக கூற முடியும். அரசியல் சாசனம் வழங்கும் இடஒதுக்கீடு முறையை யாராலும் ரத்து செய்ய முடியாது.
தற்பொழுது கடைபிடிக்கப்படும் இடஒதுக்கீடு முறை தொடரும், அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். காங்கிரஸ் ஆட்சியில்தான் அரசியல் சாசன சட்டத்தில் அதிக திருத்தங்கள் செய்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறில் அரசியல் சாசனத்தின் அடிநாதத்திலேயே கை வைத்தனர். எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டே பொய் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர் என ராஜ்நாத் சிங் கூறினார்.
सर, एज को लेकर कुछ बोला, कभी बदल जाएंगे, ये सब टिप्पणियां कर रहे हैं कि पिछहत्तर के बाद वो हो जाएंगे, ये इस तरह की टिप्पणियां करी कि जी।
एज को लेकर मेरी बात आप सुन लो। आप इस समय मैं भारतीय जनता पार्टी के एक वरिष्ठ नेता होने के नाते मैं कहना चाहता हूं कि दो हज़ार चौबीस में भी वो भारत के प्रधानमंत्री बनेंगे और दो हज़ार उनतीस में भी वो भारत के प्रधानमंत्री बनेंगे। मैं समझता हूं कि इससे ज़्यादा और स्पष्ट रूप से और कोई दूसरी बात नहीं कही, कही जा सकती। इसके बारे में तो सोचा भी नहीं जा सकता। जिस व्यक्ति ने अंतर्राष्ट्रीय जगत में भारत की प्रतिष्ठा को बढ़ाई हो, जिस व्यक्ति ने देश की अर्थव्यवस्था को मजबूत किया हो और एक सर्वाधिक तेजी से आगे बढ़ने वाली हमारे देश की अर्थव्यवस्था है, जिसको लेकर इंटरनेशनल फाइनेंशियल फर्म्स भी अब इस बात का दावा कर रही हैं कि जो भारत दो हज़ार चौदह तक इकोनॉमी की साइज के मामले में दुनिया के देशों में ग्यारहवें स्थान पर था, आज वह जंप लेकर मोदी जी के शासनकाल में पांचवें स्थान पर पहुंच गया है। दो हज़ार सत्ताईस आते आते वह दुनिया के देशों में तीसरे स्थान पर होगा, यानी अमेरिका और चाइना के बाद भारत होगा अर्थव्यवस्था के आकार की दृष्टि से भी यदि हम देखें तो। यानी भारत तो बड़ी तेजी के साथ विश्व की महाशक्ति बनने की ओर तेजी से आगे बढ़ रहा है। लेकिन हम महाशक्ति बनना चाहते हैं तो किसी को धमकी देने के लिए महाशक्ति नहीं बनना चाहते। हम महाशक्ति यदि बनना चाहते हैं तो विश्व कल्याण के लिए, क्योंकि हमारे देश के ऋषियों और मनुष्यों ने वसुधैव कुटुंबकम का संदेश सारे विश्व को दिया है। क्योंकि हम भारत की सीमा में रहने वाले लोगों को ही अपने परिवार का सदस्य नहीं मानते हैं, बल्कि पूरे विश्व की धरा पर रहने वाले लोगों को अपने परिवार का सदस्य मानते हुए ही हमारे ऋषियों और मनीषियों ने वसुधैव कुटुंबकम का संदेश दिया है। और धर्म के आधार पर भी भेदभाव का प्रश्न ही नहीं खड़ा होता, चाहे हिंदू हो, मुसलमान हो, ईसाई हो, यही यहूदी हो, जो भी भारत का नागरिक है वह सभी हमारे परिवार के सदस्य हैं।
கனமழையால் நிரம்பும் அணைகள், ஆறாக மாறிய சாலைகளால் அவதி. தமிழகத்தில் சென்னை உள்ளிட்ட பல மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையில் சிறுவாணி அணை நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்வதால் அணைக்கான நீர்வரத்து அதிகரித்துள்ளது.
கோவை நகரில் பெய்த மழையால் பல இடங்களில் சாலைகளில் மழைநீர் தேங்கியது. கவுண்டம்பாளையத்தில் வாகனங்கள் மழைநீரில் மூழ்கின. ஈரோடு சத்தியமங்கலம் அருகே கடம்பூரில் கனமழை கொட்டியது. காட்டாற்று வெள்ளத்தில் அங்குள்ள தரைப்பாலம் மூழ்கியது. நீலகிரி மாவட்டத்திலும் மழை பெய்கிறது. அடுத்த மூன்று நாட்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் ஊட்டிக்கு வர வேண்டாம் என கலெக்டர் அருணா கேட்டுக்கொண்டார்.
நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த இடத்துல வந்து ஒரு வல்னரபிலிட்டி இருக்குது, எங்கெல்லாம் தண்ணி வர வாய்ப்பு இருக்குது, எங்கெல்லாம் வந்து ரோடு ஸ்லைட் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு மீட்டிங் வந்து ஒரு preliminary meeting with all departments, fire department, police department, revenue department, health, இதெல்லாம் சேர்ந்து ஒரு மீட்டிங் நடத்திருக்கோம். ஸோ இதில் நம்ம என்ன முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு மழை ஏற்பட்டு அதனால ஒரு பாதிப்பு ஏற்பட்டால் என்னென்ன பண்ணணுன்ற அந்த நடவடிக்கைக்கான ஒரு மீட்டிங் நடத்திட்டு நம்ம கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு three thousand five hundred first responders இருக்காங்க. That means மக்களுக்கு ஒரே வேண்டுகோள் தான், ஜென்ரலி மழை வரும்பொழுது அதுவும் ஹெவியாக இருந்ததுன்னா எந்த இடத்துல வல்னரபுளாக இருக்கும் அந்த ட்ராவல் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம். That is what I would request.
நெல்லையில் அம்பாசமுத்திரம், மணிமுத்தாறு, பாபநாசம் உள்ளிட்ட இடங்களில் கனமழை கொட்டியது. சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்ததால் வாகன ஓட்டிகள் தடுமாறினர். தென்காசியில் பழைய குற்றாலம் அருவியில் திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. குளித்துக் கொண்டிருந்தவர்களில் பதினேழு வயது அஸ்வின் அடித்து செல்லப்பட்டு இறந்தார். கன்னியாகுமரியில் பெய்த கனமழையால் கோதையாறு, பரளியாறு உள்ளிட்ட ஆறுகளில் வெள்ளம் பெருக்கெடுத்தது. பேச்சிப்பாறை, சிற்றாறு உள்ளிட்ட அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்தது. பாதாள சாக்கடை பணிக்கு தோண்டப்பட்ட குழிகளில் மழைநீர் நிரம்பியதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர்.
இதேபோல கிருஷ்ணகிரி, திருப்பூர், சேலம், ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் நல்ல மழை பெய்ததால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். குற்றாலத்தை உலுக்கிய கோரம், அலறியடித்து ஓடிய பொதுமக்கள். தமிழகத்திற்கு மே இருபது வரை கனமழை எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தொடர்ந்து கனமழை கொட்டுகிறது. தென்காசியில் பல்வேறு இடங்களில் பலத்த காற்றுடன் மழை பெய்தது. இதனால் குற்றாலம் அருவிகளில் நீர்வரத்து அதிகரித்து காணப்படுகிறது. குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவியில் மக்கள் குளிக்க தடை விதிக்கப்பட்டது. பழைய குற்றாலம் அருவியில் மட்டுமே சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்பட்டனர். மக்கள் அங்கே குளித்துக் கொண்டிருந்த போது திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அருவியில் குளித்த மக்கள் அலறியடித்து ஓடினர். பழைய குற்றால அருவிக்கு செல்லும் படிகளை தாண்டி வெள்ளம் பாய்ந்து சென்றது.
தம்பி வாடா இங்கிட்டு. வா டக்குனு. ஏமா இங்கிட்டு வாங்க. அப்படி ஹலோ. ஏமா ஏமா அப்படி வாங்கம்மா, அப்படி வாங்க. ஏடா, ஏய், நான் பின்னாடி போடா, பொம்பளை ஆளு அங்கிட்டு கூப்பிடுறா. ஏய், பொம்பளை ஆளு அப்படி கூப்பிடுறா. அப்படி போடா, பின்னாடி போடா. அண்ணன் வந்தாங்க வந்தாங்க. அந்த லேடிஸ் அம்மா மா மாமா அந்த லேடிஸை மட்டும் கூப்பிடுறாங்க. அந்த ஒரு பொம்பளை ஆளு. ஏமா அப்படி வாங்க.
அது கீழே விழுந்துச்சு அந்த அம்மா மாதிரி.
அப்படி வாங்க, அப்படி வாங்க. ஏமா அப்படி வாங்க. ஹலோ ஏங்க.
திடீரென ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் ஐந்து பேர் அடித்து செல்லப்பட்டனர். நான்கு பேர் மீட்கப்பட்டுள்ள நிலையில் நெல்லையை சேர்ந்த பதினேழு வயது சிறுவன் அஸ்வினை காணவில்லை. சிறுவனை தேடும் பணியில் தீயணைப்பு துறையினர் ஈடுபட்டனர். உள்ளூர் மக்கள் உதவியுடன் சிறுவன் சடலமாக மீட்கப்பட்டார்.
மழையின் காரணத்தினால வெள்ளம் அதிகமாக வந்திருக்குது. அதில் பையன் குளிக்க வந்ததில் எப்படியோ தவறி ஆற்றுல விழுந்ததில் பையனை தண்ணி அடித்து கொண்டு போயிடுது. அடித்து கொண்டு போனதில் அப்புறம் மீட்பு பணி எல்லோரும் வந்திருந்தாங்க. ஆயிரப்பெரிய ஊர் பொதுமக்கள் எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ணி தீயணைப்பு துறையில் வந்திருந்தாங்க. சப்போர்ட் பண்ணி அவங்களும் கூட வந்தாங்க. அவங்களுக்கு நாங்களும் சப்போர்ட் பண்ணோம். ஊர் பொதுமக்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணி நாங்களும் தேடி பார்த்தோம். முதல் ரவுண்டில் கிடைக்கல. வெள்ளம் அதிகமாக இருந்தாலும் எங்களாலே மீட் பண்ண முடியல. அதனால் தண்ணி குறைந்த பின்னது நாங்கள் திரும்பியும் தேடி எங்களால் முயற்சி பண்ணி பார்த்தோம். அதில் பிரேதம் ஆகி போச்சு. பையன் இறந்துட்டாப்புல. அதுக்கப்புறம் தான் நாங்களே மீட்டு எடுத்தோம்.
சம்பவம் நடந்த பழைய குற்றால அருவியின் அருகே கலெக்டர் கமல்கிஷோர் ஆய்வு நடத்தினார். இப்போது மக்கள் அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது.
இன்னைக்கு மத்தியானம் ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு.
திடீர்னு வந்த வெள்ளப்பெருக்கத்தில் ஒரு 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 பதினாறு வயசு இருக்கிற பையன் வெள்ளத்தில் போயிருந்தோம். இப்போ மீட்கப்பட்டிருக்கு. இந்த போடி வந்து போஸ்ட்மார்ட்டத்துக்காக பீச் அனுப்பியிருக்கு.
சார், இப்படி எதிர்பாராத மரணங்கள் நடக்குது, தடுக்க நிரந்தரமாக தடுக்க ஏதாவது மழைக்காலங்களில் நிரந்தர.
அதுக்கு ஒரு ஏர்லி வார்னிங் சிஸ்டம் போடுறதுக்கு உண்டான வழி பண்ணிட்டு இருக்கிறோம். கூடிய விரைவில் அது வந்துடும். ஒரு ப்ரப்போசல்
சார், அந்த மழைக்காலங்களில் வந்து கூடுதல் காவல்துறை நியமித்து தடுப்பு பணிகள் ஏதாவது மேற்கொள்ளப்படுமா சார்?
ஆமாம், அது ஆல்ரெடி சொல்லியிருக்கு. இப்போ மறுபடியும் வந்து ஒரு இப்போ ஃபோர்காஸ்ட் இருக்கிறதுனால ஒரு நெக்ஸ்ட்டு ஃபோர்காஸ்ட் வர்ற வரைக்கும் இப்போ குளிக்கிறது தடை போட்டிருக்காங்க. அந்த ஆர்டர் போட்டிருக்காங்க. மறுபடியும் வந்து மற்ற இடத்துல எல்லா இடத்துலையும் இப்போதைக்கும் ஸ்டாப் பண்ணியிருக்கு.
சார், வனப்பகுதியில் வனத்துறை அதிகாரி கண்காணிப்பு பணி எல்லாரும் இருப்பாங்க. மேற்பகுதியில் தண்ணி அதிகமாக ஒரு நேரத்தில் இன்ஃபார்ம் பண்ணுறது அந்த பணி இல்லை. கொஞ்சம் இதுக்கு முன்பாக நடந்திருக்கு, அது மாதிரி அலர்ட் பண்ணியிருக்காங்க.
சார், ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து மூணு பேர் உயிரிழந்தாங்க.
அங்கே
அந்த நேரத்தில் வந்து இதே மாதிரி கண்காணிப்பு பணியெல்லாம் மேற்கொள்ளப்படும் சொல்லிட்டு அந்த பணிகள் வந்து நடைபெறவே இல்லை. தற்போதைய சூழ்நிலைப்படி வந்து
அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் அப்புறம் தான் தெரியும். ஸோ இப்போ வந்து ஏர்லி வார்னிங் சிஸ்டத்துக்கு உண்டான எல்லா வழிகளும் செஞ்சுட்டு இருக்காங்க. That will comes.
ஏற்கனவே நீங்கள் வந்து எச்சரிக்கை கொடுத்துருக்கீங்க.
முக்கிய முக்கியமான ஒரு சுற்றுலாத்தலம், அதனால கேட்குறேன். முக்கியமான சுற்றுலாத்தலம், ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து கொண்டு இருக்க இடம்.
அதோட டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டிஸ் நடந்துட்டு இருக்கு. That will complete.
நீங்கள் ஏற்கனவே எச்சரிக்கை கொடுத்துருக்கீங்க சார். அந்த எச்சரிக்கைப்படி வந்து இங்கே செயல்பட்டிருக்காங்களா செயல்படலைன்னு நினைக்கிறேன்.
செயல்பட்டிருக்காங்க செயல்பட்டிருக்காங்க. அதே மீறி கொஞ்சம் பேர் போயிருக்காங்க. இதனால எஃப்ஐஆர் சம்பவம் நடந்திருக்கு. ஸோ
அப்போ குளிக்க வந்தவங்க தடையை மீறி போயிருக்காங்களா சார்?
சார், ரெண்டே ரெண்டு போலீஸ் தான் இருக்காங்க. டீ கடைக்காரங்க தான் நிறைய பேர் ரெஸ்கியூ பண்ணியிருக்காங்க.
ஆ
ரெண்டே ரெண்டு போலீஸ் தான். அவங்களும் உயிரை பணையம் வச்சு இது பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் அப்ரிஷியேட் பண்ணிருக்கேன். அது ஸ்ட்ரெங்தன் கொஞ்சம் காணாது.
எஸ்,
இது மழைக்காலங்களில் மட்டும் இல்லைன்னா கம்ப்ளீட்டாக அங்கேயே பேரிகாட்டை நிப்பாட்டி விட்டுடலாம்.
சார், அந்த பா இதில் போகிற பா இதில் கார் பார்க்கிங் என்ட்ரன்ஸ்லேயே சார் இப்போ வந்து தடுத்துட்டாங்கன்னா அந்த பிரச்சனை வராது. அவங்க பாதுகாப்பாக குளிக்கலாம்னு சொல்ல போய் தான் இவங்க வந்தோம்னு சொல்லி சொல்லி குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. நம்ம பாதுகாப்பாக குளிக்கலாம்னு கேட்டு தான் நாங்கள் வந்தோம், ஆனால் இப்படி சம்பவம் நடந்துருச்சுன்னு சொல்லி அவங்க பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க. அப்போ அந்த என்ட்ரன்ஸ்லேயே வந்து நான் அதுக்கு தடுக்கிறதுக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்கிறது.
சரி, போதுமான எச்சரிக்கை எல்லாம் கொடுத்துருக்கு. மறுபடியும் இப்போ வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிட்டோம். இனிமேல் வந்து ஃபர்தர் ஆர்டர்ஸ் வர வரைக்கும் இப்போதைக்கு குளிக்கிறது நிப்பாட்டிருக்கோம்.
தொடங்கியது கோடை விழா, கலர்ஃபுல்லானது கொடைக்கானல். மலைகளின் இளவரசி என அழைக்கப்படும் கொடைக்கானலில் மே மாதத்தில் கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி நடத்தப்படும். சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக தோட்டக்கலைத்துறை, சுற்றுலாத்துறை மற்றும் அரசு துறைகள் இணைந்து இதை நடத்துகிறது. வழக்கமாக இரண்டு நாட்கள் மட்டுமே நடத்தப்பட்டு வந்த மலர் கண்காட்சி முதன்முறையாக இந்த ஆண்டு பத்து நாட்கள் நடக்கிறது. விழாவை அரசு முதன்மை செயலர் அபூர்வா, திண்டுக்கல் கலெக்டர் பூங்கொடி துவக்கி வைத்தனர். தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருப்பதால் துவக்க விழாவில் அமைச்சர்கள், கட்சி நிர்வாகிகள் பங்கேற்கவில்லை. விழாவையொட்டி ஒரு லட்சம் கார்னேஷன் மலர்களால் அமைக்கப்பட்ட பல்வேறு உருவங்கள் சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்தன. கண்காட்சிக்கு வருபவர்கள் செல்ஃபி எடுத்து மகிழும் வகையில் முன்னூற்று அறுபது டிகிரி தணல் என்ற புதிய செல்ஃபி கருவியும் நிறுவப்பட்டுள்ளது. இந்த செல்ஃபி கருவியை சுற்றி மலர் சுவர்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மலர் கண்காட்சி அரங்கில் இரண்டாயிரத்து ஐநூற்றுக்கும் அதிகமான மலர்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இத்தனை சிறப்பம்சங்கள் இருந்தும் நுழைவு கட்டணம் பெரும் குறையாக மாறியிருக்கிறது. கடந்த முறை முப்பது ரூபாயாக இருந்த நுழைவு கட்டணம் இந்த முறை பெரியோருக்கு எழுபத்தைந்து ரூபாய், சிறியவருக்கு முப்பத்தைந்து ரூபாய் என நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. கட்டண உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் சுற்றுலா பயணிகள் நுழைவு கட்டணத்தை குறைக்க வலியுறுத்தினர்.